என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று ஜனவரி 21ஆம் நாள், 2026ஆம் ஆண்டின் முதல் மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் சிம்தேகா மாவட்டத்தில் அமைந்துள்ள கெலாகாட் அணை குளத்தின் கடைசி பகுதியில் நான் சேர்ந்தேன். இன்று நான் மலைகளை அடைந்தேன். பைபிளில் உள்ள அவரது கூற்றுகளில் ஒன்றை குறிப்பிடுகையில், சங்கீதம் 111ஆம் அத்தியாயம் வசனம் எண் 10இல் அவர் கூறினார், கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம். அவரது கட்டளைகளை கடைப்பிடிப்பவர்கள் நல்ல புரிதல் கொண்டவர்கள். அவரது துதி என்றென்றும் நிலைத்திருக்கும். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.